மகர ராசி அன்பர்களுக்கு february மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைவுகளும் அதனுடைய பலாபலன்களும் எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கப் போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மகர ராசி அன்பர்கள் ஏழரை சனி கிட்டத்தட்ட ஏழரை வருஷமா ஏழேகால் வருஷத்துக்கு மேல வந்துட்டீங்க. அப்போ இந்த ஏழரை சனியினுடைய தாக்கம் எவ்வளவு மன உளைச்சலையும் எவ்வளவு இழப்புகளையும் எவ்வளவு பிரச்சனைகளையும் வாழ்க்கையில இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்புகளையும் சந்திச்சிருக்கீங்கன்றது என்னை பொறுத்தவரையிலையும் அது ஃபேஸ் பண்ண உங்களுக்கு தான் அந்த வலி வேதனை தெரியும். இது சொன்னாலும் புரியாது, மற்றவங்க அது புரிஞ்சுக்கிற நிலையில இல்லை. அது புரிஞ்சிட்டு இருந்தா இடையில இவ்வளவு பிரச்சனை நீங்க சந்திக்க வேண்டியதே இல்லை. நிறைய நம்பிக்கை துரோகங்கள், நம்பி ஏமாந்தவங்க தான் மகர ராசி அன்பர்கள் அதிகம். ஏன்னா மகர ராசினா சரராசி. இந்த ராசியில காலபுருஷனுக்கு இந்த ராசி பத்தாம் வீடு. பத்தாம் வீடுன்றது ஒருத்தருடைய தொழில் வேலை சார்ந்த இடம், அப்போ உழைப்பு சார்ந்த இடம். அப்போ நீங்க கடின உழைப்பாளிகள். கடின உழைப்பாளிகள் மட்டும் நீங்க அல்ல. காலபுருஷனுக்கு முதல் வீடு மேஷம். அந்த மேஷத்துக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய். ஆனா அந்த செவ்வாய்க்கு உச்ச வீடு எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த மகரம் தான். அப்போ போல்டா இருப்பீங்க, ஆக்டிவா இருப்பீங்க, உங்களுடைய பேச்சு ரொம்ப டாப் பொசிஷன்ல பேசுவீங்க. எதுலையுமே எந்த இடத்துக்கு போனாலும் முதன்மையா நின்று பேசக்கூடியவங்களா இருப்பீங்க. நீங்க பேசினாலும் மத்தவங்க நின்று கேட்கக்கூடிய நிலை உருவாக்கிடுவீங்க. அது மட்டும் இல்ல, ரொம்ப போல்ட்னஸ், நேர்மை, ஹார்ட் ஒர்க், நல்லவங்களுக்கு நல்லவங்க, கெட்டவங்களுக்கு கெட்டவங்க. நேர்மையை இறங்கி செய்யற இடத்துல நேர்மையை இறங்கி செய்யிருவீங்க. ஆனா ஒருத்தன் தப்பு செய்யறன்னு தெரிஞ்சா அந்த இடத்துல இறங்கி எந்த லெவலுக்கு அவங்களுக்கு புரிய வைக்க முடியுமோ அது இல்லீகலா புரிய வச்சிருவீங்க. அந்த அளவுக்கு மகர ராசிக்குன்னு ஒரு தனித்துவம் உண்டு. ஆனா இந்த மகர ராசியில என்னன்னா, உங்களை பொறுத்தவரையிலையும் ஒருத்தர் மேல அன்பு வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு நிகர் அது நீங்க தான். ஒருத்தருடைய பிரச்சனை சால்வ் பண்ணணும்னு நினைச்சாலும் அதுக்கு நிகர் நீங்க தான். அந்த அளவுக்கு மத்தவங்க விஷயத்துல கடந்த காலகட்டங்களில் நிறைய முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்காகவே எல்லா ரிஸ்க் எடுத்து எல்லாத்தையும் பண்ணீங்க. ஆனா எல்லாம் செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டிட்டு நிற்கக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு ஆளாயிட்டீங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்பிக்கை துரோகங்களே தான். நீங்க நமக்கு வேண்டியவங்க நினைச்சு எல்லாத்தையும் செஞ்சீங்க. தன் குடும்பத்துக்காகவும் தன்னோட பிறந்தவங்களுக்காகவும் தன்னை சார்ந்தவங்களுக்காகவும் எவ்வளவு விஷயத்தை விட்டு கொடுத்து வாழ்ந்தீங்க. ஆனா அதுவே அவங்க வளர்ச்சி அடையும் பொழுது உங்களை ஒரு விதத்துல கூட அவங்க பொருட்படுத்தல. இன்னைக்கு நீங்க கஷ்டப்படும் பொழுது உங்களுக்கு கை கொடுத்து தூக்குறதுக்கு கூட அவங்களுக்கு அந்த மனசு இல்லை. ஆக இந்த நிலைகள் எல்லாத்தையும் கண்டு வந்த உங்களுடைய வாழ்க்கையில இதையும் தாண்டி நம்பிக்கை துரோகங்களும், உங்க ப்ராப்பர்ட்டிஸ், உங்க ரத்த சம்பந்தப்பட்டவங்க, உங்களை சார்ந்தவங்களும் உங்க ப்ராப்பர்ட்டிஸ் உங்க வளர்ச்சியை கண்டு அவர்கள் எப்படி நீங்க வளர்ந்துருவீங்களோ, வளர்ச்சி அடைஞ்சிருவீங்களோன்னு வேதனைப்படக்கூடிய சில சூழலையும் சந்திச்சவங்க மகர ராசி அன்பர்கள். ஆக இந்த அனுபவங்கள் எல்லாம் சார்ந்து வரக்கூடிய காலகட்டங்களில் பெரிய லெவலில் வளர்ச்சிக்குரிய நேரங்களை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு கிரக அமைவுகளும் ஒரு புறம் இருக்கு. இந்த அனுபவமே உங்க வாழ்க்கைக்கு ஊன்றுகோலா இருக்க போகுது. அந்த அளவுக்கு மகர ராசி அன்பர்களுக்கு நிறைய விஷயங்கள் அனுபவ ரீதியில கிடைச்சிருக்கு. ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, இந்த february மாதம் உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் ஒரு புறம் ஏழரை சனி நீங்க போகுது, மறுபுறத்தில் கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் பலமடைய போகுது. இது எல்லாமே உங்களுக்கு உச்சகட்டமாகவும் அற்புத மேன்மைகளாகவும் இருக்க போகுது. அப்போ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வளர்ச்சிக்குரிய நேரம் தொடங்க போகுது. அதற்கு முதல் படியா இந்த february மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. அதுல ஹைலைட் என்னன்னு பாத்தீங்கன்னா, மூன்றாம் வீட்டில ராகு நிக்கிறது மிகச்சிறந்த ராஜயோகம் நம்ம சொல்லுவோம். அதுவும் மேஷராசி அன்பர்களுக்கு இந்த ராஜயோக அமைப்பு அமைவது மிகச்சிறந்த அமைவு தான். ஆனால் அந்த மேஷ அந்த மீனராசியில இப்போ சுக்கிரன் உச்சமடைஞ்சு அந்த இடத்துல நிற்கிறார். அதுவும் ராகுவுடன் இணைந்து நிற்கக்கூடிய இந்த அமைவு மிகச்சிறந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுதுன்னு நான் சொல்லுவேன். ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, உங்களது பஞ்சமாதிபதி ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதி, ஐந்தாம் வீடுன்றது உங்களுடைய ஆசைகள் சார்ந்தது, அதிர்ஷ்டங்கள் சார்ந்தது, புத்திரபாகியம் சார்ந்தது. அதுலயும் இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில லட்சியத்தை சார்ந்த இடம் அதுதான். வயிறு சம்பந்தப்பட்ட இடம் அதுதான். சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அதற்கு ஒரு தீர்வு இந்த கிரகங்கள் பாத்தீங்கன்னா, இப்போ உங்க மூன்றாம் வீட்டிற்கு அதிபதி குருவும் உங்களது பஞ்சமாதிபதி சுக்கிரனும் பரிமாற்ற யோகத்துல இருக்காங்க. அவர் வீட்டுல இவரும், இவர் வீட்டுல இவர். அப்படி இருந்தால் பலம் பெற்ற யோக அமைவுகள் உண்டாகும். குரு ஐந்தில் இருக்கிறது மிகச்சிறந்த ராஜயோகம் தான். அப்ப இந்த கிரகங்கள் பாருங்க, ஒவ்வொன்றும் இந்த இடத்துல கரெக்டா கமிட்மெண்ட் ஆயிருக்கு. இப்போ ரொம்ப நாளா நீங்க எடுத்த ரிஸ்க் எல்லாமே டிராப் ஆகி நிக்குதுன்னு நினைச்சீங்கன்னா இப்போ அது சக்சஸ்ஃபுல் ஆகும். நைன்டி நைன் பர்சன்ட் முடிச்சு ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டு இருக்கு. உண்மை சொல்லணும்னா மகர ராசி என்பவர்களுக்கு இழுத்துக்கிட்டு இருக்கு, அதை முடிக்க முடியல. இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கிட்டு அந்த வேலையை செய்ய முடியாமலேயே போயிட்டு இருக்கு. அது இப்போ சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். அதுலயும் தொழில் ரீதியில பாதிக்கப்பட்டு நிறைய மன நிம்மதி இழந்து மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க, கடன் சுமைகளுக்கு ஆளாயிட்டீங்க. இன்னைக்கு அந்த கடன் தீர்க்க முடியாம எப்படி சரி பண்ண போறோம், எப்படி சாதிக்க போறோம், எந்த இலக்கை நோக்கி நம்ம பயணம் பண்ண போறோம்னு தெரியாத அளவுக்கு சில பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களோட வாழ்க்கையில குறிப்பா சொல்லணும்னா அந்த கடனே தீரக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். இன்னொன்னு, ஏழரை சனி முடியும் பொழுது பெரிய லெவல்ல நல்லதை கொடுத்துட்டு போயிடுவார். அது ஒரு மனசுல வச்சுக்கோங்க, இது நீ முடிகிற நேரம். அப்போ இந்த வருடத்தில் உங்களுக்கு முதல் வெற்றி படியது. முயற்சி எடுத்தால் மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரனால் மிகுதியான சகாயத்தை உண்டாக்கிடும்.
அது மட்டுமல்ல, திடீர் நட்புகளால சில மாற்றங்கள் உருவாகும். அப்பேற்பட்ட ஒரு நல்ல நேரத்தை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ தொழில் ரீதியில மாற்றங்கள் பிறக்க போகுது. உங்களோட இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்ந்து ஒரு நல்ல மேன்மை அடைய போறீங்க. இதுலயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு வரவு செலவு கொடுக்கல் வாங்கல் வராத பணம் வந்து சேரும். எதிர்பார்க்கிற பணமும் உங்களுக்கு உதவக்கூடிய நிலைகள் உண்டாகிடும். இது எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. அடுத்தது வேலையில இருந்த மன உளைச்சல்கள் நீங்க போகுது. ஏன்னா பத்தாம் பாவாதிபதி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் பாவாதிபதி சுக்கிரன், அவர் மூன்றில் உச்சம் அடைஞ்சிட்டார். நூறு சதவீதம் பத்தாம் பாவாதிபதி மூன்றில் உச்சம் அடைஞ்சால் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய லெவல்ல வேலையில மாற்றம் பிறக்க போகுது. இருக்கிற இடத்துல இருந்து டாப் லெவல்ல ரீச் ஆக போறீங்க. கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பின்னாடி வந்தவங்க முன்னாடி போறாங்க. இன்னைக்கு அவங்களே ஓவர்டேக் பண்ணக்கூடிய சூழல் உங்களுக்கு உண்டாக போகுது, உருவாக போகுது. அந்த வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், இடைஞ்சல், குடைச்சல்கள் எல்லாம் விலகி துரோகங்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்க போகுது. உங்க மேல விழுந்த வீண் பழிகளை சரி செய்து, அதாவது உங்களுடைய நியாய தர்மத்தை நீங்க உண்மையா மற்றவங்களுக்கு தெரியப்படுத்த போறீங்க. இத்தனை வருடமா நேர்மையா வந்த உங்களுடைய அந்த நல்ல பேர் புகழ் நிலைக்க போகுது. அதுலயும் அரசு துறையில அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் பிறக்க போகுது. ரொம்ப நாளா கவர்மெண்ட் உத்தியோகத்தை எதிர்பார்க்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல அது கிடைக்க போகுது. ஏன் இதை சொல்ல வரேன்னா, அஷ்டமாதிபதி உங்களுடைய ஆஹ் லக்னத்திலையும் பிளஸ் தனஸ்தானத்திலையும் நிற்கிறார். பஞ்சம ஆறாம் வீட்டிற்கு அதிபதியும் பிளஸ் உங்களுக்கு பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதி புதனும் சூரியனும் இணையக்கூடிய அருமையான அமைவுகள் இந்த மாதத்தில் உருவாக்குது. இதுல குறிப்பா சொல்லணும்னா பெற்ற பிள்ளைகள் ரீதியில இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் நீங்க போகுது. ஏன்னா மகர ராசி அன்பர்களுக்கு பெற்ற பிள்ளைகளால ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்கக்கூடிய அருமையான அமைவுகள் இருந்தும் அவர்களுக்குரிய முயற்சிகள் எடுத்து அதற்காக பண விஷயத்துல நிறைய சிரமங்களையும் நஷ்டங்களையும் சந்திக்கக்கூடிய சூழலுக்கு ஆளாயிருந்திருப்பீங்க. அது மட்டும் அல்லாம அவர்கள் சிலருடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா சில தேவையில்லா கூடா நட்பால தேவையில்லாத பிரச்சனைகள் உண்டாகி அதனால சில கெட்ட பழக்கங்களுக்கும் கெட்ட வழிகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிலைகளும் கூட சிலருக்கு உண்டாகி இருக்கும். அதனால இந்த காலகட்டங்களில் நடந்த சில பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலம். திருமண விஷயத்துல உங்களை மீறி ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சூழல். இந்த நிலைகள் மொத்தத்துல சொல்லணும்னா நான் முதல்லயே சொன்னேன், எல்லா விதத்திலையும் பாதிக்கப்பட்ட உங்களுக்கு அதற்குரிய தீர்வுகள் கிடைக்க போகுது. அது எல்லாத்தையும் அந்த லாக்கை உடைக்க போறீங்க, நல்ல ஒரு வளர்ச்சி அடைய போறீங்க, நல்ல மேன்மைகளை உண்டாக்க போறீங்க. குறிப்பா சொல்லணும்னா உங்களது வாழ்க்கையில ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. ஆரோக்கியத்துல ரொம்ப நாளா மன அழுத்தங்களுக்கு ஆளாகக்கூடிய அளவுக்கு உடம்புல நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஜவ்வு, அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா ஹார்ட் சர்ஜரி பண்ற அளவுக்கெல்லாம் சிலருக்கு பாதிப்புகள் கொடுத்திருக்கும். அந்த அளவுக்கு பிரச்சனைகள் கடந்து வந்திருந்தாலும் இது எல்லாமே சுமூகமா இயல்பு நிலைக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் வரக்கூடிய தருணங்களில் அமைய போகுது. இதுல வெளிநாடு முயற்சிகள் எடுத்தவங்களுக்கு டாப் லெவல் ஒர்க் அவுட் ஆகும். ஏன் இது இவ்வளவு ஸ்ட்ராங்கா நான் உங்களுக்கு சொல்றேன்னா, மூன்றாம் பாவம் ராகு சுக்கிரன் சேர்ந்ததுனாலே வெளிநாடு முயற்சிகள், தொலைத்தொடர்புக்கு உண்டான விஷயங்கள், இங்கிருந்து நீங்க வெளிநாடு வரைக்கும் பிசினஸ் செய்தீங்கன்னா ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் அடையும். போன கடந்த காலகட்டங்களில் ஆன்லைன்ல நிறைய பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாக் ஆகி இருந்திருப்பீங்க. நீங்க மட்டும் லாக் ஆனது இல்லாம உங்களை சார்ந்தவங்களும் நல்லது அடையட்டுமே நினைச்சு சொல்லி இப்போ அதனால பெரிய லெவல்ல மன உளைச்சலுக்கு ஆளானவங்களுக்கு வரக்கூடிய தருணத்தில் இதனால் ஒரு பெரிய டேர்னிங் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாக்க போகுது. சிலருக்கு வேலை அவ்வளவுதான், வேற இடத்துல வேலையை பாருங்கன்னு சொல்ற அளவுக்குலாம் பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அதற்குரிய வாய்ப்புகள் இந்த february மாதத்துல, அதுவும் குறிப்பா சொல்லணும்னா பனிரெண்டாம் தேதிக்கு மேல ஒரு நல்ல மேன்மைகள் அடைய போறீங்க. நல்ல சக்சஸ்ஃபுல் கிடைக்க போகுது. முயற்சி எடுத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மேன்மை அடையக்கூடிய ஒரு காலமா இருக்கு. இந்த பதி பனிரெண்டாம் தேதி வரைக்கும், february ஒன்னு டு பன்னிரெண்டாம் தேதி வரைக்குமே ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும், ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அஷ்டமாதிபதி உங்க உங்க ராசியில் இருப்பாரு. திடீர் முடிவுகள் எடுத்துடக்கூடாது, திடீர் முயற்சிகள் எடுத்துடக்கூடாது. இருக்கிறத ஸ்ட்ராங் பண்ண பாருங்க. உங்களுக்கு மேல வேலை செய்யறவங்க, உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க, உங்க சக ஊழியர்கள், இவங்க கிட்ட ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். குறிப்பா குடும்பத்துல மனைவி கணவன், கணவன் பிளஸ் மனைவி, ஆண் ராசியா இருந்தாலும் சரி பெண் ராசியா இருந்தாலும் சரி, உங்களுக்குள்ள ஒரு லிமிட்டா ஒரு சில விஷயங்களை அழகா மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கிங்க. கோவப்பட்டோ அவசரப்பட்டோ வார்த்தையை விட்டீங்கன்னா அது பெரிய லெவலில் பிரச்சனைகளை போய் முடிஞ்சிடும். அது ரொம்ப நாள் ஆயிடும் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா டீல் பண்ணுங்க. பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் பிள்ளைகள் விஷயத்திலையும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. வண்டி வாகனங்கள் போக்குவரத்து சார்ந்த விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. அடுத்தவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறதோ நானாச்சேன்னு சொல்றதோ இது எல்லாத்துலயும் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருங்க. டாக்குமெண்ட் பிரச்சனைகள் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்தால் சரி செய்ய பாருங்க. குறிப்பா சொல்லணும்னா நீங்க வந்து இந்த நேரத்துல ஒரு பூமி வாங்குறது பெஸ்ட், வீடு வாங்குறது பெஸ்ட். அதே நேரத்துல வண்டி வாகனங்கள் இப்ப வாங்க வேண்டாம். அதற்கு உரிய காலங்கள் இன்னொரு மூணு மாதம் போனதுக்கு அப்புறம் அதை சார்ந்த விஷயங்களை பத்தி நீங்க பண்ணலாம். அது வரைக்கும் எதையும் அவசரப்பட்டு செய்திட வேண்டாம். மேற்கொண்டு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு திருமண முயற்சிகள் கைக்கூடி வரக்கூடிய நேரம். ஐந்தில் இருக்கக்கூடிய குருவால் மாபெரும் மாற்றங்களை உண்டாக்கி கொடுத்துருவார். குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸ் ஆகக்கூடிய நிலைமைகள் இருந்ததுன்னு நினைச்சீங்கன்னா அந்த திருமண, ஏன்னா சிலர் காரணமே இல்லாம கணவன் மனைவி இன்னைக்கு வரைக்கும் பிரிஞ்சு டைவர்ஸ் வரைக்கும் ஆகக்கூடிய நிலைமைகள் உண்டாயிருக்கும். இது என்னன்னே தெரியல, சரியான காரணமே இருக்காது. ஆனா ஏதோ ஒண்ணு என்னன்னே தெரியல, சேர்ந்து வாழ்றதுக்கு உண்டான வழிகள் கிடைக்கலையே நினைச்சீங்கன்னா இந்த தருணத்தில் அது கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது.